ஹாய், வணக்கம். osho கிட்ட ஒருத்தர் போயிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வினா, பயம் உணர்வு வருதில்ல, இந்த பயம் உணர்வை அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி, பயம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு பதில் வந்து osho கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, நம்ம எப்பெல்லாம் கடந்த காலத்தை பற்றியும் ஃப்யூச்சரை பற்றியும் நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ தான் இந்த பயம்ங்கிற ஒரு உணர்வே வருது. இப்போ கடந்த காலத்தை பற்றி நினைக்கும் போது ஐயோ இப்படி நம்ம பண்ணிட்டோமே, இதனால் என்ன ஆகுமோ அப்படின்னு நினைக்கும் போதும், அடுத்த நொடி என்ன ஆகுமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரை பற்றியும் நம்ம கடந்த காலத்தில் பண்ண நிகழ்வுகளை பற்றி நினைக்கும் போது தான் பயம் வருது. அவர் பயத்தை போக்குறதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு எப்போல்லாம் பய உணர்வு ஏற்படுதோ அப்போது அமைதியாக கண்ணை மூடி ஒரு ஆழ்ந்த டீப் பிரீத் எடுங்க. டீப் பிரீத் எடுக்கும்போது மைண்டில் அந்த மூச்சு எடுக்கும்போது நம்ம நிகழ்காலத்தில் நல்ல உயிரோட நல்லா தானே இருக்கிறோம், அப்போ ஒவ்வொரு மூச்சும் நம்ம நல்லா தானே இருக்கிறோம், அப்போ ஒன்றும் நடக்காதுங்கிற நம்பிக்கையோட டீப் பிரீத் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பய உணர்வு உங்களை விட்டு தானாகவே போயிடும் அப்படிங்கிறாரு. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு பயம் வருதோ, எந்த இன்சிடெண்ட்டில் எதை பற்றின பயம் வந்தாலும் அமைதியாக ஒரு மூச்சு இழுத்து விடுங்க. அந்த தருணம் அந்த மொமெண்ட்டில் நிகழ்காலத்தில் நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ present இருக்கும்போது நமக்கு பய உணர்வு இருக்காது. நம்ம கடந்த காலத்தை பற்றியும் அடுத்து என்ன நடக்கும்னு ஃப்யூச்சரை பற்றி நினைக்கும் போது மட்டும்தான் நமக்கு பய உணர்வு வரும். ஸோ கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் விட்டுட்டு நிகழ்காலத்தில் இருக்கும்போது பய உணர்வு வராது. நன்றி, வணக்கம்.